காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். பொருளாக ரெடி பண்ணி நிற்கிறேன். நான் செய்முறை செய்யும் போது உங்களுக்கு வீடியோ ஆரம்பிச்சிடுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நறுக்கி வச்சுக்க வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டால் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வெங்காயத்தை நல்லா நைஸ் நைஸாக ஆஞ்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் வதக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு, தக்காளி போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம். தக்காளி வதங்கிச்சு, கத்திரிக்காய் போட்டுடலாம். போட்டு நல்லா கிண்டி விடலாம். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். வதங்கினா தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சோண்டு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். தேவையான மசாலா போட்டுக்கலாம். நான் எப்பவும் காரம் கம்மியாக தான் சேர்த்துப்பேன். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுடணும். தேவையான அளவு புளி ஊற்றிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ காரம் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புளி ஊற்றிக்கோங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி போட்டேன். இப்போ நல்லா உப்பு கிப்பு எல்லாம் போட்டு கரெக்டாக மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, குழம்பு நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக ஆயிடுச்சு குழம்பு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா சூப்பராக இருக்குது. எனக்கு எப்பவுமே கத்திரிக்காய் போட்டு கார குழம்பு வச்சா பிடிக்கும். வீட்டில் பிடிக்காது, ஆனால் வந்து எனக்கு பிடிக்கும். அதனால் செஞ்சேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை எதனா போட்டு இறக்கிடலாம். பக்கத்துலேயே கோஸ் பொரியல் செய்கிறேன். இந்த விளாக் எடுக்கலை. எங்கள் வீட்டு சின்ன செல்லம் ஏந்துட்டா. அவள் ஏந்து ரொம்ப சேட்டை பண்ணியிருந்தா. அதனால் என்னால் சரியாக விளாக் எடுக்க முடியல. அதனால் ஒரே ஒரு டிஷ் மட்டும் எடுத்தேன். அது மட்டும் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுட்டு கிண்டி விட்டு ஸ்டவ்வாக ஆஃப் பண்ணலாம். ஓகே, பாய். நாளைக்கு மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.